அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவலின் 43இலிருந்து 46 வரை உள்ள வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. தகர மெய்ஞான தனிப்பெருவெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இதற்கு முந்தைய பாடலில் சுத்த வேதாந்த துரிய மேல் வெளியெனும் அத்தகை சிற்சபை அருட்பெரும் ஜோதின்னு நம்ம முந்தைய இதில் சுத்த வேதாந்தத்தை பற்றி சொன்னார். இங்கே சுத்த சித்தாந்தத்தை பற்றி சொல்கிறார். இந்த வேதாந்தம் சித்தாந்தம் இது ரெண்டுமே வேறுபட்ட கருத்துக்களை உடையவை. அதாவது வேதாந்தத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜீவன் இறைவனோட இரண்டரை கலக்கலாம். அதாவது அந்த முறையாக முயற்சிகள்லாம் செஞ்சு அந்த பக்தி ஒழுக்கம் இந்த முறைகளெல்லாம் பின்பற்றி ஜீவன் இறைவனோட கலக்க முடியும் அப்படின்றது இந்த வேதாந்தத்துடைய கொள்கை. ஆனால் அந்த சித்தாந்தம் அதை ஏற்றுக்கிறாது. அது என்ன சொல்லும் அப்படின்னா, எந்த விதமான எவ்வளவோ அனுபவங்கள் அந்த ஜீவனுக்கு ஏற்பட்டிருந்தாலும் ஜீவன் வேறு இறைவன் வேறு அப்படின்ற கொள்கையுடையது சித்தாந்தம். இந்த அறிவு, அதாவது இந்த வேதாந்தம் சித்தாந்தம் இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகளை தெரிந்து இந்த சித்தாந்தத்தின் அந்த உண்மையை உணரும்போது, சுத்த சித்தாந்தத்தின் உண்மையை உணரும் போது அந்த உண்டாகக்கூடிய அந்த சுகமாகிய பெருவழி சிற்சபை, அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் சொல்கிறார். எல்லாமே சிற்சபையில் தான் அனுபவமாகுது. அந்த கலாந்தம்னு அவர் சொல்லக்கூடிய 6 அந்தங்களும் இப்போ வரிசையாக அந்த அந்தங்களை தான் சொல்லிட்டு வர்றாரு. எல்லா அந்தங்களும் அனுபவமாகிறது சிற்சபை. அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி இதுதான். இப்போ வரிசையாக போனதும் வேதாந்தத்தை பற்றி சொன்னார். இப்போ சித்தாந்தம், சித்தாந்தத்துக்கும் வேதாந்தத்துக்கும் உள்ள வேறுபாடுகளை நம்ம முழுதாக உணர்ந்து அதனால் கிடைக்கக்கூடிய அந்த சுகம் கிடைக்கக்கூடிய இடமும் அந்த சிற்சபை தான். அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி தான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். சரி, இப்போ மீதி உள்ள ரெண்டு வரி, தகர மெய்ஞான தனிப்பெருவெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. தகர அப்படின்றது தகரம் அப்படின்னா இந்த உடம்பு தான்.
உடம்புல என்னது? மெய், கண், காது, மூக்கு, வாய், செவி, இதுதான் இந்திரியங்களோட சேர்ந்தது தான் இந்த உடம்பு. இந்த உடம்புன்றது என்ன? இதானே எல்லாமே வந்து அந்த பார்ட்ஸ் தானே, இதெல்லாம் சேர்ந்தது தான் உடம்பு. இதைத்தான் தகரம்னு சொல்கிறாங்க. அது என்ன தகரம் மெய்ஞானம் அப்படின்னா, இந்த உடம்பு வந்து அழியக்கூடிய உடம்பு. இந்த அழியக்கூடிய உடம்பை அழியாமல் செய்கிறதுக்காக நம்மளுக்கு கிடைக்கிது பார்த்திங்கன்னா அந்த ஞானம். அந்த ஞானத்துக்கு பேர் தான் தகர மெய்ஞானம். வேறு ஒன்றும் கிடையாது. தகர மெய்ஞானம்னா அழியக்கூடிய அந்த உடம்பை அழியாமல் செய்யக்கூடிய அந்த ஞானம் தான் தகர மெய்ஞானம். இங்கே என்ன சொல்கிறாரு? தகர மெய்ஞான தனிப்பெருவெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. அகரன்றது வந்து ஆன்ற எழுத்து. இந்த ஆன்ற எழுத்து வந்து உயிர் அப்படின்னு அர்த்தம். ஆக்கு மீனிங்கே வந்து உயிர் தான். ஏற்கனவே வள்ளல் பெருமான் நம்ம சொன்னோம், இந்த ஜீவனாகிய இந்த உயிர் ரெண்டு இடத்துல இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். இங்கே உள்ளது வந்து விசேஷ ஜீவன், அதாவது தொண்டையில் இருக்கிறது வந்து விசேஷ ஜீவன். இது வந்து இந்த தத்துவங்களோடு சேர்ந்து இயங்குறதுனால நான் மரணிக்கும் போது இதுவும் சேர்ந்து மரணித்துரும் அப்படின்வார். இங்கே இது வந்து சாமானிய ஜீவன் சொல்லி சொல்லுவார். இந்த சாமானிய ஜீவன் வந்து ஆன்மாவின் முதல் நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த புருவ மத்தியாகிய இந்த சிற்சபை. இங்கே அதான் அகர நிலை அப்படின்றது வந்து இதே தான், புருவ மத்தியாகிய இந்த சிற்சபை தான். இதில் பதியாக விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி. அப்போ அதே தான் தகர மெய்ஞானம் அப்படின்னா அழியும் உடலை அழியாத உடலாக மாற்றக்கூடிய தனிப்பெருவெளி, அந்த வெளியாக விளங்கக்கூடிய சிற்சபை, அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி. அப்போ இதை சொல்லியிருக்கோம். இதுக்கு வந்து வள்ளல் பெருமான் ஏதாவது சொல்லியிருக்கிறாரா திருவருட்பாலனா? சொல்லியிருக்கிறாரு. இந்த அழியும் உடலை வந்து அழியாமல் செய்கிறதுக்கு அவர் வந்து திருவருட்பாலே சொல்லியிருக்கிறார். அது என்ன சொல்லியிருக்காருன்னு இப்போ ரெண்டு பாடல்களை படித்து நிறைய விளக்கம் இருக்குது. ரெண்டு பாடல்களை அதுக்கு சான்றாக வந்து நம்ம படிச்சுட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். முதல்ல வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. பொத்திய மலப்பிணி புழுக்குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகியே திகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துளீர்களே. எவ்வளோ தெளிவாக போடுறாரு பாருங்க. பொத்திய மலப்பிணி புழு குரம்பை தான். அதாவது இந்த உடம்புல வந்து புழு எல்லாமே இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே வந்து புழு எல்லாமே மலம், அதாவது என்ன சொல்கிறது, பொத்திய மலம் எல்லாம் மூடி வச்சுருக்க மலம் பிணி புழு குரம்பை தான். புழு எல்லாமே உள்ளே இருக்கக்கூடிய இது வந்து ஒரு மலம் சேர்ந்த உடல் தான். சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால், சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்து அதில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி அதில் முன்னேறி மேலேறும்போது நித்தியமாகியே திகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துளீர்களே. எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? அதாவது இந்த அழியக்கூடிய இந்த உடம்பை, இந்த தகரத்தை அழியாத உடம்பாக மாற்ற முடியுன்றதுக்கு மிக சிறப்பாக வள்ளல் பெருமான் இந்த இடத்துல வந்து பதிவு செய்கிறார். இதே மாதிரி இன்னொரு பாட்டும் சிறப்பாக பாடியிருக்கிறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா சத்திய அறிவிப்புன்னு சொல்லி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரில் கடைசியாக அவர் கலக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த அருட்பெரும் ஜோதி வந்து வள்ளல் பெருமானுடைய கலக்கிறதுக்கு முன்னாடி அவர் பாடின இந்த பாட்டு மிகவும் சிறப்பான பாட்டு. இதுவும் பாருங்களேன், சத்திய அறிவிப்புன்ற தலைப்பில். தனித்தலைமை பெரும்பதி என் தந்தை வருகின்ற தருணம் இது சத்தியம் கான் சகதளத்தீர் கேண்மின் இனித்த நரும் கனி போன்றே என் உள்ளம் தித்திக்க இன்னமுதம் அளித்து என்னை ஏழுலகும் போற்ற மனித்த உடம்பு இதை அழியா வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாம் செய் வல்லபமும் கொடுத்தே கனித்த சிவானந்தம் எனும் பெரும் போகம் தனிலே கழித்திட வைத்திடுகின்ற காலையும் இங்கிதுவே. எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்க. மனித்த உடம்பிதை அழியா வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாம் செய் வல்லபமும் கொடுத்தே கனித்த சிவானந்தம் எனும் பெரும் போகம் தனிலே கழித்திட வைக்கின்ற காலையும் இங்கிதுவே. தெளிவாக போடுறார். இந்த மனித்த இந்த உடம்பு அழியாத வாய்மை உடம்பாக மாற்றக்கூடிய தருணமும் இந்த தருணம் தான். ஏன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட அவர் கலக்க போகிறதுக்கு முன்னாடி அவர் பாடின அந்த மிகவும் சிறப்பான இந்த பாடல். இதுவும் வந்து அருமையாக வந்து இந்த அழியக்கூடிய இந்த தேகத்தை அழியாத தேகமாக செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கு வள்ளல் பெருமான் இன்னும் நிறைய சான்றுகள், நிறைய பாடல்கள் இருக்குது. இந்த ரெண்டு பாடலுமே தெளிவாக சொல்லுது. சுத்த சன்மார்க்கத்துடைய கொள்கையே நம்ம என்னது, சாகாதவனே சன்மார்க்கி. அந்த ஞானசரியில் ஒரு பாட்டிலே சொல்கிறாரு, எனது மார்க்கம் கடைசியில் முடிப்பார், என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே சொல்கிறார்ல. அப்போ அந்த இறப்பு ஒழிக்கும் இந்த உடம்பு, அவர் தான் சொல்கிறாரே, எந்த ஒரு காலத்தை கொண்டு இந்த உடம்பை விட்டுறக்கூடாதுன்னு தானே சொல்கிறாரு. இந்த உடம்பை வந்து பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் விரைந்தே. அதுவும் ஞானசரியிலே நம்ம பார்த்தோம். அப்போ இந்த உடம்பை வந்து நம்ம இந்த மனித உடம்புல தான் நம்ம வந்து அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் இந்த பிறவியே, இன்னொரு பிறவி நம்மளுக்கு என்ன பிறவி எப்படி கிடைக்கும்னு தெரியாது. அதனால் அதையும் விட்டுறக்கூடாது. ஸோ இந்த தகர மெய்ஞானம் அப்படின்றது வந்து அழியும் உடலை அழியாத உடலாக மாற்றிக்கொள்ள கூடிய அந்த வெளியாகிய சிற்சபை, அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய பதியாகிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். ஸோ நான் சொன்ன இந்த மொத்தம் 4 வரிகளுக்கான விளக்கமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உங்களுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்தி எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.